இங்கே பாருங்கள், மணி ஒம்பதே முக்கால் ஆகுது நைட்டு. எங்கள் கருப்பன் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். அது மேலே ஒரு குட்டி பல்லி ஒன்று போகுதாம். அதை எப்படி ஏறிக்கின்னு பிடிக்கலான்னு பார்க்குறாரு. இங்கே பாருங்கள், அதோ போகுது பாருங்கள். அந்த லைட்டுக்கிட்ட ஒரு குட்டி பல்லி ஒன்று போகுது. அந்த பல்லியை எங்கள் கருப்பன் ஏறி பிடிக்கலான்னு பார்க்குறான். கருப்பனும் கருப்பியும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க. அங்கே பாருங்கள், எது மூட்டை மேலே ஏறி எப்படியாவது பிடிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், எங்கே போனார் கருப்பன்? அதோ இருக்கிறாரு பாருங்கள். இந்த கருப்பி என்ன பண்ணுது பாருங்கள். யாராவது ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க இன்றைக்கி பிடிச்சிருவீங்க. ம் பிடிங்க பிடிங்கம்மா. பாருங்கள், கீழே இறங்கிட்டாங்க. அவங்களால முடியலையா, இவங்க ட்ரை பண்ணுறாங்க. ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு அப்புக்குட்டி, ட்ரை பண்ணுறியா? பண்ணு பண்ணு. அது பல்லி உள்ளே போய் பூந்துருச்சுடி. போங்கடி செல்லங்களா.